முருகன், என்ன எல்லாம் ஏதோ கையை இங்கே குத்தி கொண்டு கவலையில் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, கவலை என்றால் பெரிய கவலை என்னன்னு சொன்னால், கொஞ்சம் உளுந்து விதைச்சேன் நான் வன்னியில விதைச்சு போட்டு உங்களை பாருங்கூடான்னு சொல்லி விட்டது.
ம் ம் எங்க? ஆ
ஒரு சும்மா இருக்க மாட்டாம 2 ஏக்கருக்கு மேலே விதைச்சு விட்டுட்டேன். சரியோ, இப்படி குற்றம் கண்டால் சும்மா கும்மாளம் போடுது.
ஆ ஆ
உளுந்து 10 ஏக்கருண்டு குற்றங்கு கும்மாளம் போடுது தெரியுமோ?
ஆ ஆ
அதெல்லாம் சரி, இந்த குற்றங்களுக்கு ஒன்றும் செய்யலாதோ?
குரங்குகளுக்கு என்ன முருகன் செய்கிறது?
எடே யானை தொல்லை, விவசாயம் செய்ய போனா விவசாயிகள் இந்த பக்கத்தால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லுவாப்போம்.
ம்
எப்படி யானை ஒரு பக்கம், எப்படி யானைக்கு வேலி போட்டால் இப்ப யானைகள் என்ன செய்யுதுன்னா வேலியை அமர்த்தி போட்டு வருது தெரியுமா?
ம்
இப்படி தடி கிடக்கல்லோ வேலி, இப்படி தடியை நட்டு விட நீ சிரிக்காத, அந்த தடியில காலை கொண்டு வந்து வைக்குது.
ம் ம்
சரி யானை அப்படி வேண்டா என்னையும் அமர்ந்து போகும்.
ம் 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 ம்
நாங்கடா அப்படி மேலே அங்கே போய் போகும்.
<laughs>
என்ன செய்வாய்? அறிவு நாங்கள் முந்தி பொருளாதார தடை வர வர எங்களை ஆக்கள் என்ன செய்தவே, கரண்ட் நிப்பாட்ட போறியா, வெட்டியை நிப்பாட்ட போறியா, சைக்கிள் மோட்டரை சுற்றி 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 நாங்கள் என்ன நாங்கள் டிவியில செய்தி கேட்டுறாங்க, டிவியும் பார்த்துறாங்க, எல்லாம் செய்துறாங்க பேட்டரியில எல்லாம்.
ம் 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 ஓடினாங்க. ம் ம்
அது மாதிரி யானைகள் நீ என்ன இதை போடுற, போடு போடு பார்ப்போம், ரெண்டு போட்டு தடி அமர்த்தி போட்டு ஏறிப்போம்.
ம்
யோசிப்பேன்.
அப்ப என்ன செய்கிறது?
அப்படியே குரங்கு என்ன செய்து சொல்லுவாப்போம்.
ம்
குரங்குக்கு பொடியங்கள் போனா தான் ஓடுது.
ம் பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைகளை காவல் விட்டா சரி இப்படி விரட்டுது தெரியுமோ? விரட்டி போட்டு அது ஓடுங்கள் இல்லை, ஓட போய் சாப்பிடுது.
ம் எப்படி விளையாட்டு?
குரங்கு நீ ஒரு நகைச்சுவை சொல்ல போகிறோம், உறவுகள் சிரிப்பினம், ஆனால் இது உண்மை.
ம் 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 ம்
குரங்கு சோத்த பானைக்கு எடுத்து சட்டிக்க போட்டு, எதுக்க கறிச்சட்டிக்க போட்டு குழைச்சி சாப்பிடுது.
ம் ம் <laughs> எங்க முல்லை தேக்குறாங்களா? என்னப்பா அறிவாளர்.
என்ன விஷயம் தெரியுமோ?
ம் எங்கண்ட
ஆற்ற மூதாதையரவே அதை காட்டணும். என்ன மறந்துடாதீங்க, எங்கள்ட்ட இருந்தா நீங்க வந்த நீங்கள் எங்கள்கிட்ட பழகினது இப்ப எங்களுக்கு தெரியாதுக்காதீங்க, நாங்கள் காட்டுறோம் பேரண்ட ஒரு சோத்துக்க போட்டு குழைச்சி சாப்பிடுது.
நாங்களும் குழச்சி சார்.
இது உண்மை சரியோ? அப்ப என்ன
குரங்குக்கு இப்ப கொஞ்ச நாள் தொல்லைக்காக ஏதோ கற்பத்தடை செய்ய போறேன்லாங்கண்ணா.
கற்பத்தடை செய்தது ஒரு கதை வந்தது.
ம்
அது ஏனென்றது உண்மையில முல்லத்தி மாவட்ட மக்கள் சத்தியா பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம சிரிப்பில்லை இது.
ஆ
உளுந்துக்கு காவல், நெல்லுக்கு காவல், ரெண்டா எத்தனைக்கு காவல் பார்க்குற சொல்லுவாங்க.
ஆ என்ன?
24 மணி நேரமும் காவல், யானைக்கு காவல், பகல்ல மாட்டுக்கு காவல்.
ம்
அந்த விவசாயத்தை பெற்று அறுவடை செய்யறன்றது அந்த என்னன்னு சொல்றோம், அடுத்த யுகம் போயிடணும். அப்படி முந்தி அப்படி இல்லை, முந்தி விதைச்சு விட்டால் அறுவடைக்கு மட்டும் போடுறது, காவலுக்கு சும்மா இரவு காவலுக்கு தான் போகிறோம்.
ம் ஆ ஆ ஆ
சரி இரவு காவல் சரி போய் படுத்து கிடந்து கிட லைட் அடித்து சூகாண்டு சத்தம் போடலாம். அப்படி பகல் பகலாண்டா வீட்டில் சமைக்க வேணும் பிள்ளைகள்.
ம்
ஒரு ஒரு கணவன் இருந்தோம், ஒரு குடும்பத்தலைவன் இருந்தோட எத்தனையை பார்க்குறது. அப்போ மனைவியை விட்டால் குரங்கு விரட்டுது மனுஷி.
ம் ம்.
இல்லையே, மனுஷன் போய் தனியாக நிற்கலாத குரங்கு. அப்போ மனுஷன் பகல்ல நிற்கணும், இரவு நிற்கணும்னா என்ன செய்யறது? ரெண்டுல ஒன்று ஒரு நேரம் தான் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டாம் இல்லையே.
ம், ம், ம்.
இதுக்கு உண்மையிலே ஏதாவது இந்த கமத்தொழில் விவசாய திணைக்களங்கள் இது முடிவெடுக்கலாதோ இல்லை ஏதோ எடுக்கலாதோ ஒன்று எனக்கு தெரியலடா.
இதுக்கு என்ன இதுக்கு என்ன இப்ப என்னண்டா முருகன் அப்ப முட குரங்கு ஒரு டிஃபிகல்ட்டான கஷ்டமான வேலை தான் இருக்கு எனக்கு என்ன?
கமத்தொழில் அடே முந்தி குரங்கு இல்லை, இப்போ குரங்கு கூடி போச்சு, அதைத்தான் சொல்ல வரேன்.
ஆ, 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 ஆ.
இப்போ குரங்கு பிள்ளிட்டு ஓ ரோட்டு வழியே கட்டாக்காரி நாய், ரோட்டு வழியை வழிக்கிட்ட நாய், தோட்டத்துக்கு போனா குரங்கு ரெண்டா எங்க போறது?
ஆ. ஆ, ஆ. யானை யானை, குரங்கு.
இந்த இதெல்லாம் இங்க எனக்கு இந்த ஒரு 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 முனைப்பு குழு கூட்டத்திலே கதைக்கிறாங்க இதை.
அவங்க நிக்கிறாங்களே குரங்குகள் மாரி நிக்கிறாங்க பிராண்டுறதுக்கு.
அதுதான் என்ன இல்லை, இது நான் யோசிச்சேன் என்னண்டா, அதே கதைச்சா இந்த முல்லத்தி மாவட்டம் பாவம்.
ம். ம், ம்.
எங்களுக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த குரங்கு விளையாட்டுகள் இல்லை.
ம்.
முல்லத்தி மாவட்டம் சரியான பாதிக்கப்பட்டிருக்கணும்னா யானையால் பாதிக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
மாடு பிரச்சனை இல்லை, அது இப்போ கமத்தொழில் அவங்க அறிவிச்சு அவை அவை மாடு அவை மேய்ச்சி தான் தெரியும் கொண்டே அவிட்டு விடலாம்.
ஆ.
அவிட்டு விட்டா வேடிக்கை போட்டு கட்டினாங்களோ ஃபைன் கட்டி தான் எடுக்கலாம் மாடு. அப்போ அவை மேய்ச்சி தெரியணும், அது பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ, ஆ.
குரங்கு பிரச்சனையாக
இதுக்கு ஒரு உரிய அதிகாரிகள் ஏதாவது ஒரு மாற்று தீர்வுகள் இருந்தா பாருங்க.
மாற்று தீர்வு கொண்டு இருந்தால் யோசிக்கணும். எனக்கு அதான் கவலையாக இருக்குன்னா நானும் உண்மையிலே விதைச்சு போட்டு பெரிய கஷ்டப்படுறவன் இல்லையா.
ம். இது என்னென்றால் நாங்கள் அங்கத்தைய விவசாயிகள் எங்கள்ட்ட கேட்டதுக்காக தான் நாங்கள் இந்த இத பதிவு பதிவு செய்றோம் என்ன?
ஓ கேட்டதா இருக்குதா நீ? எனக்கும் கிடக்குதுங்க.
ஆ.
ஓ எனக்கும் இருக்கு.
ஆ.
நெல் பயிர்கள் எல்லாம் கொஞ்சம் தப்பிட்டுனா அந்த கதிராக்குற பருவத்தில் மழை வந்திருந்தால் துளைஞ்சுது வெள்ளம். இது பயிர் இருந்த நேரம் வெள்ளம் எங்களுக்கு மூடிக்கிட்டு தண்ணி வடைஞ்சிச்சு.
ஆ, ஆ, ஆ.
வடைஞ்சாலும் இனி இப்போ கொஞ்சம் பயிராக்கி இப்போ பசலை எல்லாம் பரவாயில்ல. பொசுப்பரசு எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தவே இப்போ அரசாங்கம் கொடுத்ததுக்கு அது இப்போ அந்த 7500 ரூபா தெரியுமா?
ஆ, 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 ஆ. ஆ.
இப்போ 4
அதான் பொஸ்பரஸ் குண்டுகள் அடிச்சேன்றா அது என்னது?
அதுவெல்லாம் இதுல வச்சு தான் அடித்தது எல்லாம் எல்லாத்தையும் வச்சு தான் எல்லாம் தாளிச்சது.
<laughs> ம், ம்.
அதோட விடு, இந்த சும்மா வந்து தேவையற்ற கதைகளை காய்ச்சி பிரகண்டங்களை உண்டாக்காத.
ம், ம், ம்.
சும்மா நிம்மதியாக கொஞ்ச காலத்துக்கு இருப்போமே. ஏன் அங்கே இங்கே போய் 4:30க்கு போய் இருக்கேக்கான் தெரியும்.
இந்த பழைய ஞாபகங்கள.
ஏதோ 1 2 3 3 2 1 2 என்னக்கா தெரியும் உனக்கு. அங்கே போய் மனுஷனுக்கு இடுப்பு இல்லாம் சும்மா உழையுது இடுப்பு.
ம், ம். ம், ம்.
அங்கே போய் வேண்டாம், அது வேண்டாம்.
ம், ம்.
அப்போ அந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க கணக்கு மக்களுக்கு.
ம், ம், ம்.
அதெல்லாம் செய்த அரசாங்கம், செய்கிற அரசாங்கம் இந்த யானைக்கும் இந்த குரங்குக்கும் மாட்டுக்கும் அது செய்யணும். அதை எல்லாத்தையும் செய்து வந்தால் நாங்கள் இருந்த இடத்த சாப்பிட்றதே.
ம். அதானே.
விவசாயிகள் மிகவும் இந்த குரங்கு தொல்லையால் முக்கியம்.
ம்.
யானையாலையாவது காப்பாற்றலாம், குரங்கால காப்பாற்றலாம். குரங்கு அதானே குரங்குன்றது தெரியுமா?
ம்.
குரங்கு மனம்ன்றது விட்டு விட்டு தாவும்.
தாவுறது.
அது பேக்காட்டுங்க சரி. அங்கே போய் நின்றுட்டு அங்கே நாங்கள் போய் இங்கே நிற்கிங்க.
ம். ம்.
எங்கே போகிறோம்? இப்போ 20 குரங்கு 10 பிரியும், 10 10 பிரியுது. அது அதெல்லாம் மூளைசாலிகள். இப்போ அங்கே சாப்பிடணுக்கா நீ அங்கேயோட அது இங்கே மற்ற வந்து இங்கே சாப்பிடுது. அப்போ இங்கே திரும்பியோட எத்தனை பேர் நின்று கஷ்டப்படுறது. ஆகையினால இந்த விவசாய திணைக்களங்கள், கமக்கார அமைப்புகள் எல்லாம் இருக்குல்ல, இவையெல்லாம் ஏதோ ஒரு முடிவெடுத்து இது இல்லை இல்லை அரசாங்கங்கள் அதெல்லாம் அவங்க இல்லை விவசாயிகள் இல்லாட்டி என்னன்றா?
அமைப்புகள். ம். மாற்று தீர்வுகள் இருக்குமே.
அப்போ நாங்கள் உளுந்து என்னண்டு வரும் எங்களுக்கு?
பயறு என்னண்டு வரும், கவுப்பி என்னண்டு வரும், நெல் என்னண்டு வரும். விவசாயிகள் தானே மூலதனம் எங்களுக்கு. விவசாயிகள் இல்லாட்டி சாப்பாடு அவுட், நாங்கள் என்ன சாகிறது இல்லையே?
சாப்பாடு என்ன மாதிரி கஷ்டம் இல்லை வேண்டாம். ம். அதானே.
அப்போ விவசாயிகளை நாங்கள் காப்பாற்றினா தான் மக்கள் வாழலாம்.
ம்.
நாங்கள் விலைக்கு வாங்கலாம் என்று யோசிச்சோண்டு இருந்தால் நாங்கள் விவசாயம் செய்யல தானே காசுக்கு வாங்குவோம்னா காசுக்கு எங்கே வாங்குறடாப்பா? அவன் செய்கிறது இங்கே வந்தால் தானே வாங்கலாம் இல்லையே?
வாண்டலாம். ம்.
ஆகையினால இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவே அந்த உரிய ஆக்கள் எங்களுக்கு தெரியல, யாருக்கு சொல்கிறோண்டு மக்களுக்கும் தெரியல.
தெரியல யாரு சொல்றேன்டு.
தில்லாங்கடையில் நிற்கணும் மக்களை என்னத்தை செய்கிறேன்னு தெரியாமல் இஞ்சி ஒருதோ அங்கே ஒருதோண்டு குரங்கோட அல்லல் பட்டு கொண்டு இருக்கணும். சரி, சமைக்க நேரமில்லை, வீட்டில் குடும்பங்கள் ஒழுங்கா சாப்பிட நேரமில்லை, குரங்கு காவல் பார்க்க வேண்டியா இருக்குது இல்லையே?
ம், ம்.
அதுகளுக்கு ஒரு தீர்வு வழங்குறதுக்கு
அது யாரையாவது வெளிநாடுகள துணைகள்லையாவது ஏதாவது.
வெளியாட்டு துணையோடையாவது இதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்குமே.
ம்.
எங்களுக்கு மண்டைக்கு வருது இல்லை யோசிக்க யோசிக்க.
ம், ம்.
அது கமத்தொழில்
இல்லாட்டி எல்லாரையும் இதுகளுக்கு எல்லாம் என்ன காட்டுக்கான தோட்டங்கள் தோட்டங்கள் காட்டுகள் தானே இருக்கு.
இல்லை, விவசாய பணிப்பாளர்கள் மற்ற எங்கண்ட பல்கலைக்கழக விவசாயத்துறை பீடங்கள் இருக்கல்லோ, அவை இதை பற்றி சிந்திப்பினும்.
ஆ அவங்களோட காய்ச்சி.
அவை சிந்திச்சா அவைக்கு என்ன இதுக்கு மாற்று நடவடிக்கை எடுக்கலாம்னு சிந்திப்பினும்.
ம், ம், ம். தெரியும்.
அதுக்கு உரிய ஆக்கள் தயவு செய்து நாங்கள் வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். என்னென்னா இதுக்கான ஒரு நடவடிக்கையை விவசாயிகளின் கோரிக்கையாக நாங்கள் கேட்குறோம்.
எல்லா விவசாயிகள்ற கோரிக்கையா நாங்கள் 2 பேரும் கேட்கிறோம் என்ன?
அந்த விவசாயிகள் பாவங்கள், விவசாயிகளுக்கு கண்ணை துறவுங்கள்.
ம்.
விவசாயிகள் கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் சோறு சாப்பிடலாம் இல்லையே?
ம், ம், ம்.
அதனாலே அவர்களுக்கு ஒரு சரியான நடவடிக்கை இதுக்கு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெற்றுக் கொள்றோம்.
என்ன,
மழையும் பெய்து ஓயுது தானே?
மழை பெய்யுது ஓயுது, மழை இப்போ கொஞ்சம் பெய்யுது, இதோட நாங்களும் இங்கே ஒதுங்குற இடத்துக்கு ஒதுங்குவோம்.
ம்.
சரியா, பாய்.
போயிட்டு வாரோம். ம்.